அண்ணன் தம்பி ஆண்டு கொண்டு வாரா.
மூணு பேரு அண்ணன் தம்பி மூணு பேரு ஆண்டு கொண்டு வராரு.
அப்படி ஆண்டு வரும் நாளையில
நாளையில
அருமமகன் சுடலை
தொடலை
தானேதான் வந்துட்டானே.
வந்துட்டானே
லப்பமக்கு எல்லோரும்
எல்லாரும்
பள்ளி வாசல் ஆண்டவருக்கு
ஆண்டவர் குஹா
கோபுரமும் கட்டி இருக்கான், கொடிமரமும் நாட்டி இருக்கான்,
கட்டீரகால நாட்டீரகால
மண்டபமும் கட்டி இருக்கான், மரப்பொழியும் நாட்டி இருக்கான்.
கட்டீரகால நாட்டீரகால
அப்பேற்பட்ட வீதியில
வீதியில
சுடலை வந்து
வந்து
என்ன என்ன செய்கிறான்?
செய்கிறான்
கோபுரத்தை அடிக்கான அடிக்கான கொடிமரத்தை முறிக்கான.
அடிக்கிறான் அடிக்கான
போனை யாரோ மிஸ் பண்ணிட்டாங்க. அது உள்ள எங்க போகணும்னு சொல்லி நிர்வாகிட்ட வாங்கிட்டு சொல்லியிருக்கேன்.
அருமமகன் சுடலை ஐயா
சுடலையுவா
தானே தான் வந்து நின்று
வந்து நின்று
அட்டகாசம் பண்ணும் போது
பண்ணும் போது
அன்று மட்டும் இல்லை ஐயா,
இல்லையோ
வார வர போற வர வாங்கி கொண்டு குத்துறானே.
வர வர புத்துதானே
சுருக்கார பெண்களைத்தான் ஏ சண்டால மாயாண்டி
பெண்களாதால மாயாங்காண்டி
மாயாண்டி சூழலியா அடிக்கான.
அடிக்கான மாயாண்டி
அப்ப லப்பையுட வீதியில
வீதியில
அரமமயன் சுடலைச
சுடலை
மாட்டலும் செங்கல் துண்டும் செங்கல் துண்டும் கலந்து அள்ளி எரியுதானே.
செங்க தோண்டு எங்க தோண்டு
அப்படி கலந்து அள்ளி எரியும் போது அன்றும் அன்று இல்லை அருமமகமாயான்
ஆண்டே
செய்யுடலமாயான்
ஆண்டு
செல்ல பிள்ளை சுடலாய்
ஐயா
ஆனப்பந்தம் கொளுத்துதான் அவைய சத்தம் போடுதான்.
தானே பாடுதானே
ஒத்த பந்தம் கொளுத்துதான்
கொளுத்துதானே
ஒத்த பந்தம் கொளுத்துதான்
கொளுத்துதானே
ஊழ சத்தம் போடுதான்.
பாடுதானே
அப்படி ஊழ சத்தம் போடும்போது அன்னைக்கு நாளை லப்ப மக்கள் எல்லோரும் என்ன மாயன் தெரியல என்று எண்ணி இருக்கா. வீடாலப்ப பார்த்துட்டா மை போட்டு பார்க்கணும் என்றதொரு எண்ணங்கள். மை போட்டு பார்க்கும்போது ஆண்டவன் சுடலாய் மை போட்ட லப்பையத்தான் மை போட்ட லப்பையத்தான் சுடல மண்டையில அடிக்கா. அவ அரும மக்கள் எல்லோரும் 8 வாட 8 நாள் அட்டகாசம் பொறுக்கலைய அட்டகாசம் பொறுக்காம் அரமண இருக்கா. மாயாண்டி சுடலாய் நாம வந்த மகிமைய நாம போய் சொல்லணும் என்றதொரு எண்ணங்கள். என்ன என்ன வடிவங்கள் யாம சம வேலையில் ராக்கோடாங்கி வடிவங்கள் கோடாங்கி வேஷம் கொண்டு கோடாங்கி வேஷம் கொண்டு ஏ சுடலை ஈசவாரா. அவ மாயாண்டி சுடலை வேயாண்டி மாயான் ராக்கோடாங்கி வேஷங்கள் லப்பையுட வீதி தானமெல்ல வந்தல கோடாங்கி அடிப்பா கோடாங்கி ஆ குறிகளை சொல்லுவா. அப்பன் கோடாங்கி சத்தங்க லப்ப மக்க கேக்கா ஐயாவே கோடாங்கி ஊரு என்ன பேரு ஊரு என்ன பேரு ஐயா ஒத்த வழி வந்ததன் ஐயா எட எட கேளுங்க நாடும் எனக்கு மலையாள் மலையாள இளமதி வடநாடு வடசி இன்னைக்கு நாளை 9 கம்பளம் நாங்க ஒரு சக்கமா 6 மாதம் காடு 6 மாதம் வீடு ராக்கோடு அங்கே அடித்திடும் ராக்கூரிகள் சொல்லிடும் நடந்ததையும் சொல்லிடும் நடந்ததையோ நடக்க போறதையும் சொல்லிடும். அவன் பார்த்துட்டான். நேர் ஐயாவை கேளையோ அப்படி இருக்குமா எங்களோட வீதி 8 8 நாள் அட்டகாசம் நடக்கணும். யாருன்னு பார்க்கணும். மாந்திரவாதி மாந்திரம் கரித்தொழில் யாவெல்லாம் தேவாத புத்தன் யாருன்னு பார்க்க என்று தான் சொல்லும்.
பார்க்கணுமே சொல்லும் போது
ஆட்டம் என்ன சொல்லுவா என்ன என்ன சொல்லு ஏடா ஐயா லப்பையார் யாருன்னு சொல்லணும்.
சொல்லுகிறார்.
வார வெள்ளிக்கிழமை யாமசாம வேலை உன்னுடைய வீதி உன்னைய பெரிய அரிசி போய் பொட்டை கோழி கரிசமை முட்டையும் முருங்கைக்காய் பானமெல்லாம் வச்சு அன்று மட்டும் இல்லை குப்பியில சாராய் குடுவையில ஐயா குப்பியில சாராய் குடுவையில தென்னங்கள் வாசலில வைத்தல்ல அரமனைக்குள் இருந்துக்கோ அரும மகன் ஆனவ ஏம சம வருவாய் மதுவ குடிப்பாய் மாமிச படப்ப மாவோச போட்டு போட அங்கே அடித்துடு குறிகளை சொல்லிடு. உண்டுனா உண்டு உண்டுனா இல்லையானா இல்லை.
உண்டு ஐயோ உண்டு ஐயோ ஐயா உண்டு ஐயோ இல்லையா
அப்பா உண்டு நான் உண்டு இல்லையானா இல்லைன்னு அரமனை கொடி இருந்தல்லவோ மறுத்து தான் கேளு அப்பா. ஆட்டம் என்ன சம்மதித்தான். சிறந்த வெள்ளிக்கிழமையில
கிழமையில
யமசம வேலையில
வேளையில
உன்னையப்படி அரிசி பஞ்சு
அரிசி
ஒரு கொட்டைக்கோழி கறி சமைத்தான்.
கரிசமைத்தால்
முட்டையும் முருங்கைக்காயும்
முருங்கைக்காயும்
அவிச்சுரிச்சு படைச்சு வச்சான்.
படைத்து வைத்தால் சாராயமு
குப்பியில சாராயமோ குடுவையில தென்னங்கல்லோ
தென்னங்கல்லு
வாசலில எடுத்து வைத்து
எடுத்து வைத்து
அரமனை குடியிருக்கான
இருக்கிறானே
என் ஆண்டவ மாயாண்டி
மாயாங்காண்டி
ஏமசம வேலையில
வேலையில
மையானத்தில் உருவேத்தி
உருவம்
உருவேத்தி வாரான சுடல ஐயா.
சுடலையா
அவன் தானேதான் வந்து நின்று
வந்து நின்று
அழகாக சொல்லுவான். அன்ம மகனானவன் மதுவை குடிக்கான், மாமச படப்பத்தான், அள்ளி அப்பம் போடுதான். அரும மகன் சுடலை
ஐயோ
குறியத்தான் தொலைக்குதான். 9 கம்பளம் ஓடி வாய சக்கம்மா மலையாளத்து பகவதி பக்கத்துக்கு வாடியம் குட்டி சாத்தா குறுக்கி வந்து தொடங்கும். அம்மாயாண்டி சொல்லுதான ஏடா ஐயா கேளு அப்பா, உன்னுடைய விதி பள்ளி வாசல் தன்னது கோபுரத்தை அடிச்சிருக்கும், கொடிமரத்தை முறித்திருக்கும், மண்டபத்தை இடித்திருக்கும், மடப்புளிய உடைச்சிருக்கும், மாட்டெலும்பு செங்கத்தொண்டு கலந்து அள்ளி எரிஞ்சிருக்கும். ஒரு தெருவில் பார்க்கும்போது ஆன பந்தம் கொளுத்திருக்கும், மறுதெருவில் பார்க்கும்போது ஒத்த பந்தம் கொளுத்திருக்கும், ஊழ சத்தம் கேட்டிருக்கும். ஏடா ஐயா கேள, வாலிகளை சூழி வாங்கி கொண்டு குத்திரும். நீ மை போட்டு பார்க்கும்போது உன்னை மண்டையில அடிச்சு உன்னுடைய தேவையாவா 8 மாத சூரியதான், 8 மாத சூரியதான் அவனை வெறும் வயிறா ஆக்கியிருப்போம். அப்பா இத்தனையும் நடந்ததுண்டா, இத்தனையும் நடந்ததுண்டு. யாருடைய வேலை அப்பா? லப்ப மக்க கேட்கும் போது மாயாண்டி சொல்லுதானே, யாடா ஐயா லப்பையர் யாரோ நீ நினையார் மாந்திரவாதி மாந்திரம். ஏப்பா மாந்திரவாதி மாந்திரமோ கறி தொழிலை எவளுன்னு உன் கனவுல கூட நினையாத. வேற என்னய்யா? ஏப்பா தேவாத புத்தம் உன்னுடைய வீதிக்கு கைலாசத்தில் பிறந்தவன், கடவுளை கண்டு வரங்களை பெற்றவன், தீ ஒளிவில் பிறந்தவன், தில்லவனம் வளர்ந்தவன், சுடர் ஒளிவில் பிறந்தவன், சுடுகாட்டில் வளர்ந்தவன், மணி விளக்கில் பிறந்தவன், மையானம் போனவன், மாண்டவினம் நின்னவன், மாயாண்டி சுடலை ஆண்டவன் எழுதி கொண்டிருக்காண்டா. அப்படியா? ஐயப்பா யாரா இருந்தாலும் சரி அவனை என் கைவசமாக பிடிச்சுத்தானா. அட வாவி, அவனை பிடிக்கணுமானா உன்னாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது. அவன் அடங்காத துஷ்டக்கார தேவாத. அவனை பிடிக்க நினைச்ச உன்னை மூட்டோட முழுங்கிடுவான். எப்பா அப்ப என்ன செய்யணும்? அப்பேற்பட்ட தேவாதைக்கு பள்ளிவாசல் பரணில ஐயா கொடிமரம் பக்கத்துல அவனுக்கு நிலையம் போடணும். பட்டாணி சுடலை என்று பேர்நாமம் கொடுப்பான். அப்படி பேர்நாமம் கொடுத்து அருண் மகனாகிய சுடலை ஆண்டவனுக்கு ரொட்டி சுட்ட படப்பேத்தி வாத்தியா வாதி செங்கிடாய தரிக்கணும். குப்பியில சாராயம், குடுவையில தென்னங்கள், அது கண்டிப்பா நீ கொண்டு வைக்கணும்டா. எப்பா பள்ளிவாசல் ஆண்டவன நாம் பல காலம் தொழுது ஐயா, இடி துஷ்டக்கார தேவாதைய நான் இது வரைக்கும் வணங்கலையப்பா, இனிமேலுக்கு வணங்க மாட்டேன். ஏப்பா, வணங்காம இருந்த உங்களை வாழ விட மாட்டான். பார்த்தா அதே நேரம் ஆபத்துக்கு பாவம் இல்லை, ஆட்டம் இல்லை. என்னதான் பள்ளிவாசல் தன்னதில கொடிமரம் பக்கத்துல வெங்கல பீடத்துல பட்டாணி சுடலை என்று பேர்நாமம் கொடுத்து நிலையம் போட்டான். மாயாண்டி சுடலை ஆண்டவனுக்கு ரொட்டி சுட்டு படப்பு ஏற்றி போட்ட கோரி கறி சமைத்து வாத்தியா ஓடுதான்.
ஆமா. ஏற்றி ஆமையா. ஆமா.
செங்கடாய் கொண்டு தறிக்கானப்பா.
ஆமா.
மாயாண்டி சுடலை ஆண்டவன்
ஆமோ.
குப்பியில சாராயம் குடுவையில தென்னங்கல்ல கலகல கல கலவனா இருந்ததாம்.
ஆமோ ஆமா.
ரொட்டி சுட்ட படப்ப மாவுள்ள போடுதான்.
போடுறான் போடுறான்.
லப்ப மக்க வீதியில
ஆமா ஆமா.
லப்ப மக்க வம்சத்தை காத்து கொண்டிருக்கான்.
இருக்கிறான் இருக்கிறான்.
அதே நேரம் லப்ப மக்க எல்லோரும் என் அப்பன் சுடலை ஆண்டவனுடைய நாமம் மீனவா மன்மதா என்று பேர் நாமம் கொடுத்து
என்ன? என்ன? ஆமா. கொடுத்து கொடுத்து
தானே காத்து கொண்டிருக்கும் போது அப்படி சிறப்பான வேளையில்.
போதும். ஆமா.